கவனிக்காம முன்னால் இருக்கிற செயல்களை கவனித்தால் விளைவுகள் எல்லாம் த தலைகீழா போயிடும். பின்னால் இருக்கிற மனநிலை முக்கியமானது. இன்னைக்கு எல்லா ஜமாத்துகள்லையும் குடும்ப பஞ்சாயத்து நடக்கிறது. சுன்ன ஜமாத்துகள்ல இருந்து அமைப்புகள்ல இருந்து எல்லா இடங்களையும் நீங்க போய் பாருங்க, சரியா தீர்ப்பாயம்ன்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில அவங்கவுங்க லெவலுக்கு தகுந்த மாதிரி வச்சிருந்து புருஷன் பஞ்சாயத்தையை கூப்பிட்டு தலாக்கு வேணுமா இல்லைம்மா, அதெல்லாம் கொஞ்சம் பொறுத்து போமா, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுமா, வாழ்க்கைமா ஆயிரம் காலத்து பயிருமா, அதுமா இதுமா என்ன ஒன்று சொல்லி சரி கட்டி அனுப்பி விடுற வேலைகள். ஆனால் இதை செய்யக்கூடியவர்களுக்கு முறையான ஒரு உளவியல் பயிற்சிகள் இருக்கிறதான்னு கேட்டா யாருக்குமே இல்லை. ரொம்ப ஈஸியா தீர்த்து வைக்க வேண்டிய விஷயத்தை பஞ்சாயத்து பண்றவரே பெருசாக்கி விட்டுருவார். பிரிச்சு வைக்க வேண்டிய முக்கியமான அம்சத்தை சேர்த்து விட்டு தற்கொலையை தள்ளி விட்டுருவார். அன்னைக்கே நீ அந்த பக்கம் போ, நீ இந்த பக்கம் போன்னு சொல்லி விட்டுருந்தா நிம்மதியாக இருந்திருப்பாங்க. சேராத ரெண்டையும் சேர்த்து விட்டு கடைசியில இது இதெல்லாம் எங்க இருந்து வருது? இந்த சிக்கலுக்கான காரணம் என்னன்னு கேட்டா உளவியல் கூறுகளை, உள்ளத்தை குறித்து சிந்தனை. அங்கிருந்து இவன் ஏன் இப்படி பேசுறான், இது எதனால இப்படி சொன்னா என்ன ரிசல்ட் உண்டாகும் அப்படின்னு மனதின் நடமாட்டங்களை கவனிக்கவே இல்லை. செயல்களை கவனிக்கிறோம், பேச்சை கவனிக்கிறோம், அந்த பேச்சுக்கு பின்னாடி என்ன மாதிரியான மனநிலை உண்டாகும் அதை கவனிக்கல. ஆனா இஸ்லாம் சொல்லுது மனநிலை தான் மாற்றங்களுக்கான அடிப்படை, மனநிலை தான். ஒரு அருமையான ஒரு வசனம் யாராவது வாசிங்கன்னு பார்க்கலாம். ரஅதுல பதினோராவது வசனம் எடுங்க, யாராவது ஒருத்தர் தெரிஞ்சு சத்தமா வாசிங்க பார்க்கலாம். நல்லா கவனிங்க, இதுல இரண்டு மூன்று தனித்தனி டாபிக் பேசப்படுகிறது, மூணு வகையான விஷயங்கள் கவனிங்க.
மனிதனுக்கு முன்னரும் பின்னரும் தொடர்ந்து வருவோர் வானவர் உள்ளனர்.
மனிதருக்கு முன்னாடியும் பின்னாடியும் உலகத்துல சில வானவர்கள் எல்லாம், வானவர்களை வச்சுதான் இந்த உலகத்தை இயக்குறான், ரன் பண்றான். அவன் மனுஷனுக்கு முன்னாடியும் பின்னாடியும் போறதுக்குன்னு சில வானவர்களை வச்சிருக்கிறான். அந்த வானவர்கள் என்ன செய்வாங்க? என்ன செய்வாங்க?
அல்லாஹ்வின் கட்டளைப்படி அவனை காப்பாற்றுகின்றனர்.
யஹஃபலூனஹு மின் அம்ரில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அவனை பாதுகாக்கிறது உங்களுடைய பொறுப்பு, அவனை பாதுகாப்பாங்க. ஆனா இதுல கொஞ்சம் இந்த மொழிபெயர்ப்புல கொஞ்சம் சிக்கல் இருக்கிறது, அது நமக்கு தேவையில்லை, சப்ஜெக்ட் வரும்போது பேசிக்கலாம். அடுத்து ஓகே.
ஒரு சமுதாயம் மாற்றிக் கொள்ளாதவரை அச்சமுதாயத்தில் உள்ளதை அல்லாஹ் மாற்ற மாட்டான்.
தமிழம் உள்ளதை ஒரு சமுதாயம் மாற்றிக்கொள்ளாதவரை அச்சமுதாயத்தை அல்லாஹ் மாற்ற மாட்டான். ரெண்டாவது மேட்ரு. மூணாவது,
அல்லாஹ் தீங்கை நாடும் போது அதை தடுப்போர் இல்லை.
ஒரு சமுதாயத்திற்கு அல்லாஹ் தீங்கை நாடும் பொழுது அந்த சமுதாயத்துக்கு கேடு செய்யணும், அவனுக்கு துன்பம் தரணும்னு நாட்டம் வந்துருச்சுன்னா அதை தடுப்போர் யாரும் இல்லை,
அவனின்றி உதவி செய்பவரும் இல்லை.
அவன் நன்றி உதவி செய்வரும் இல்லை. இந்த மூணு விஷயத்துல இடையில உள்ள செய்தியை தானே இப்ப நம்ம எடுக்கிறோம். ரெண்டாவது.